சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படங்கள் இல்லாதது தமிழ்பால். நன்மை முழுமை.
இந்தியாவின் அண்டை நாடுகளான இலங்கை, வங்கதேசம், நேபாளம் ஆகிய மூன்று நாடுகளில் ஆட்சியாளர்களுக்கு எதிராக புரட்சி, நாட்டை விட்டு தப்பும் நிலை கடந்த சில ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இலங்கையில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார சீரழிவு அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டத்தை தொடங்கி வைத்தது. விலைவாசி பன்மடங்காகி அத்தியாவசிய பொருட்கள் எட்டாக்கனியான நிலையில் மக்கள் கொந்தளித்து எழுந்தனர். மக்கள் போராட்டம் காட்டு தீ போல் பரவி அதிபர் மாளிகையையே சூறையாடும் அளவுக்கு சென்றது. அதிபர் மாளிகையின் நீச்சல் குளத்தில் நீராடி கோபத்தீயை தணித்துக் கொண்டனர் மக்கள். அதிபர் கோட்டாபய ராஜபக்ச மனைவியுடன் சிங்கப்பூர், தாய்லாந்தில் தஞ்சமடைந்ததாக தகவல்கள் வெளியாகின. மக்கள் எழுச்சியை எதிர்கொள்ள முடியாமல் ராஜினாமா செய்தார் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வங்கதேசத்தில் ஆகஸ்ட் புரட்சி வெடித்தது. அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா அரசின் செயல்பாடுகளுக்கு எதிராக மாணவர் புரட்சி வெடித்தது. கொந்தளிப்புடன் போராட்டக்களம் கண்டனர் இளைஞர்கள். வன்முறைகளில் சுமார் முன்னூறு பேர் இறந்தனர். போராட்டத்தை அடக்க முழு பலத்துடன் படைகளை ஏவினார் பிரதமர் ஹசீனா. ஆனால் அவரது திட்டங்கள் அவருக்கு எதிராகவே திரும்பின. பிரதமர் இல்லத்திற்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள் உள்ளே இருந்த பொருட்களை அடித்து உடைத்தனர். அவர் பயன்படுத்திய பொருட்களை தங்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். இதற்கு சற்று முன்பாக ஹசீனா தனி விமானம் மூலம் இந்தியாவுக்கு தப்பினார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலையில் இலங்கையிலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்டில் வங்கதேசத்திலும் நடந்தது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பரில் நேபாளத்தில் அரங்கேறியுள்ளது. லஞ்ச ஊழல், பொருளாதார சீரழிவு காரணங்களால் வெகுண்டெழுந்த மக்கள் அரசுக்கு எதிராக தெருக்களில் இறங்கி முழங்கத் தொடங்கினர். அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் என்றும் ஏழை வாழைகள் வயிற்று பசி தீர்க்க வழியில்லாமல் இருக்கிறார்கள் என்ற எண்ணமும் மக்கள் மத்தியில் பரவியது. இதன் விளைவாக ஆட்சியாளர்களுக்கு எதிரான தீ தகிக்கத் தொடங்கியது. இறுதியில் பிரதமர் கே பி சர்மா ஒலி ராஜினாமா செய்தார். இந்த மூன்று நாடுகளிலுமே ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்ததும் இதன் விளைவாக மூன்றிலுமே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் இந்த மூன்று நாடுகளுமே இந்தியாவின் அண்டை நாடுகளாக அமைந்ததும் கவனம் ஈர்க்கும் ஓர் ஒற்றுமை.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படங்கள் இல்லாதது தமிழ்பால். நன்மை முழுமை.